ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படிங்கிற தலைப்பிலே நான் பேச வந்திருக்கிறேன். இந்த தலைப்பை பார்த்த உடனே என்னுடைய நண்பர்கள் 2-3 பேர் எனக்கு போன் பண்ணாங்க. என்னை பத்தி தான் பேசுற போல் இருக்கு, நல்லா பேசு, ஆல் the best. இன்னொரு நண்பன் சொல்றார், அது எப்படி என்னுடைய அனுமதி இல்லாம நீ என்ன பத்தி பேசலாம் அப்படின்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாட்டுல ஒன்றுக்குமே உதவாம நிறைய பேர் இருக்கிறாங்க போல, நம்ம பரவாயில்ல அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா இந்த அழைப்பிதழை பார்த்த உடனே என் வீட்டுக்காரர் சொன்னாரு, ரொம்ப பொருத்தமான தலைப்பு அப்படின்னார். ஏன் அப்படின்னு, ஒன்றுக்கும் உதவாதவனை பற்றி ஒன்றுக்கும் உதவாதவள் பேச போற இல்லையா, ரொம்ப பெர்ஃபெக்டான தலைப்பு அப்படின்னார். ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்றது வேற ஒண்ணும் இல்லைங்க, அது ஒரு புத்தகத்தின் பெயர். நான் ரொம்ப நேசித்து வாசித்த ஆ முத்துலிங்கம் என்கின்ற ஒரு அற்புதமான எழுத்தாளர் எழுதிய புத்தகத்தின் பெயர்தான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்கின்ற புத்தகம். அவர் இலங்கை யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் என்கின்ற கண் விழிக்காத ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் பிறந்து விஞ்ஞான படிப்பை முடித்து கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் படிப்பையும் முடித்து இங்கிலாந்தில் சார்ட்டர்ட் மேனேஜ்மெண்ட் படிப்பை முடித்து உலக வங்கியிலே வேலை பார்த்தவர். ஐநா சபையிலே மிகப்பெரிய பதவியிலே இருந்தவர். உலகத்தின் பல கண்டங்களிலும் இருக்கிற பல நாடுகளிலும் வேலை நிமித்தமாக சென்றிருப்பவர். இன்றைக்கு கனடாவில் தன் மனைவி ரஞ்சனியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். 1960களில் எழுத ஆரம்பித்த அவருடைய பணி இன்றைக்கு வரைக்கும் தமிழுக்கு மிகப்பெரிய பொக்கிஷத்தை சேர்த்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு உயர்வான எழுத்தாளரின் புத்தகத்தை பற்றி பெரம்பலூரில் பேசாவிட்டால் வேறு எங்கு பேச முடியும் என்பதற்காக உங்களோடு நான் பேச வந்திருக்கிறேன். நம்ம பொதுவா புத்தகம் அப்படின்னா ஒரு எழுத்தாளர் உட்கார்ந்து எழுதுவாரு, அதை ஒரு பதிப்பகம் போடும், நம்ம வாங்கி படிப்போம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மை அது இல்லை. ஒரு புத்தகம் எழுதுவது என்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஏனென்றால் ஒவ்வொரு எழுத்தாளன் எழுதுகிற புத்தகத்திற்குள்ளும் அந்த எழுத்தாளனின் உயிர் உறங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒரு புத்தகத்தை எழுதி முடிப்பதற்குள் ஒரு எழுத்தாளன் தன் ஜீவனில் கொஞ்சத்தை அந்த புத்தகத்தில் இழந்திருக்கிறான். நண்பர்களே, ஒவ்வொரு புத்தகத்திலும் அவன் ஆயுளின் ஒரு பகுதியை அவன் அர்ப்பணித்து இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம், ஒரு வசனத்தை அவன் கட்டமைப்பதற்குள் ஒரு பிரசவ வேதனையை எழுத்தாளன் சந்திக்கிறான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆஸ்கார் வைல்டு அப்படின்னு ஒரு மிக பிரபலமான எழுத்தாளர் ஒரு நாள் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் சாப்பிடாம எழுதிட்டே இருக்கிறார் அறைக்குள்ள. மத்தியான சாப்பாட்டுக்கு அவர் நண்பர் கூப்பிடுறார், வாப்பா சாப்பிட்டுட்டு அப்புறம் எழுது. சரின்னு சாப்பிட உட்கார்றார். இன்னைக்கு காலையில இருந்து எழுதிட்டே இருக்கிறியே, நிறைய எழுதி முடிச்சிட்டியோ? ஆமா, ஒரு கமா போட்டேன் அப்படின்னார்.
காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு கமா போட்டிருக்கிறார். அசந்துட்டார் நண்பர். மத்தியானம் சாப்பிட்டுட்டு மறுபடி போய் ரூமுக்குள்ள உட்கார்ந்துட்டார். இரவு வரைக்கும் எழுதிக்கிட்டே இருக்கிறார். இரவு சாப்பாட்டுக்கு கூப்பிட்டார் நண்பர். என்னப்பா ரொம்ப நேரமா எழுதிக்கிட்டு இருந்த, இன்னொரு கமா போட்டியா அப்படின்னார். உடனே இவர் சொன்னார், இல்ல இல்ல, ஏற்கனவே போட்டிருந்த கமா அந்த இடத்துக்கு செட் ஆகாது, அதை அழிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னார். ஒரு சின்ன கமா, ஒரு சின்ன முற்றுப்புள்ளி, ஒரு சின்ன ஆச்சரியக்குறியை உருவாக்குவதற்குள் அந்த எழுத்தாளன் படுகிற பாடு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம ரொம்ப ஈஸியா வாசித்து தூக்கி போட்டு விட்டு போகிறோம். ஆனால் ஒரு நல்ல வார்த்தைக்காக அவர்கள் படுகிற பாடு. டேவிட் ஓவன் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார். அந்த கட்டுரையில குண்டு துளைக்காத ஆடையிலே ஒரு தோட்டா பட்டால் அது எப்படி இருக்கும் என்று எழுத வேண்டும். அவர் யோசித்து யோசித்து பார்க்கிறார், வார்த்தை வரவில்லை. உடனே புக்கை மூடி வச்சுட்டு கிளம்பிட்டார். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குண்டு துளைக்காத ஆடையை தயாரிக்கிற நிறுவனத்துக்கு போகிறார். அந்த நிறுவனம் தான் ஒபாமா அவர்களுக்கும் ஆடை தயாரித்து கொடுக்கிற ஒரு பெரிய நிறுவனம். நேரா போய் அந்த முதலாளிகிட்ட சொன்னார், இந்த அனுபவத்தை நான் உணர வேண்டும். நேரா அவர் கூப்பிட்டு வந்தார். அந்த குண்டு துளைக்காத ஆடையை அவருக்கு போட்டு விட்டார். நேர நிக்க வச்சு அந்த நிறுவனத்தின் முதலாளி கையில ஒரு துப்பாக்கி எடுத்து இவரை நெஞ்சிலே சுட்டார். நெஞ்சிலே பட்டு தெரித்த அந்த தோட்டாவை அவர் பார்த்து விட்டு எழுதினார், அந்த தோட்டா சப்பழிந்து போன காளான் மாதிரி இருந்தது என்று எழுதினார். இதை படித்து விட்டு நம்ம ஆ முத்துலிங்கம் அவருக்கு போன் போட்டு கேட்கிறார், எங்க நிஜமாவே உங்களை துப்பாக்கியால் சுடுவதற்கு நீங்கள் அனுமதித்தீர்களா? அவர் சொன்னார், அனுமதித்தாதால் தானே அந்த தோட்டா எப்படி எந்த நிலைமைக்கு ஆளாகியது என்பது என்னால் எழுத முடிந்தது. ஒரு வார்த்தையை உண்மையாக எழுதுவதற்கு ஒவ்வொரு எழுத்தாளனும் தன் உயிரையே அடகு வைக்கிறான் என்பதை வாசகர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏர்னஸ்ட் ஹெமிங்வே கடலும் கிழவனும் என்கின்ற ஒரு அற்புதமான புத்தகத்தை எழுதியவர். அதற்காக நோபல் பரிசு வாங்கியவர். ஒரு வாசகம் சிக்கவில்லை என்றால், ஒரு நல்ல வார்த்தை கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வாராம்? ஒரு துப்பாக்கி எடுத்து நெத்திக்கு நேர வச்சு பாதி விசையை அழுத்தி விடுவாராம். அது வெடிச்சிருமோங்கிற அதிர்ச்சியில இவருக்கு ஒரு புது வார்த்தை வந்துடும். உடனே உட்கார்ந்து எழுதுவார். இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கும் போது ஒரு முறை நல்ல வார்த்தையே சிக்கவில்லை. துப்பாக்கியை எடுத்து வாய்க்குள்ளே வைத்து அழுத்தினார். அழுத்திய அழுத்து அதிகமாக இருந்ததால் துப்பாக்கி தொண்டையிலே பாய்ந்து அவர் மரணம் அடைந்து போனார். ஒரு நல்ல வார்த்தைக்காக தன் உயிரையே தியாகம் செய்தவர்கள் எழுத்தாளர்கள் தான் இந்த உலகத்தில் என்பதை நாம் மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். நான் நினைப்பேன், எழுத்துக்குள்ளே மைத்துளியை வைத்துதான் அந்த எழுத்தாளன் எழுதுகிறான் என்று. இல்லை நண்பர்களே, ஒவ்வொரு எழுத்தாளனும் கொஞ்சம் ரத்த துளிகளையும் கலந்துதான் அந்த புத்தகத்திலே எழுதியிருக்கிறான் என்பதை இந்த சம்பவத்தை படித்த போது நான் உணர்ந்து கொண்டேன். சில்வியா பிளாத் ஒரு அற்புதமான கவிஞர், பெண் கவிஞர், மரணத்தை பற்றி வித்தியாச வித்தியாசமாக எழுதியவர். மரணத்தின் ருசி பற்றி, தற்கொலையின் தீவிரம் பற்றி எழுதி கொண்டே இருந்தவர். இன்றைக்கும் கவிதை உலகிலே அவருக்கு ஒரு தனி பெயர் உண்டு. தற்கொலை பற்றியே எழுதி கொண்டே இருந்த அந்த கவிஞர் பலமுறை தற்கொலைக்கு முயற்சி செய்தவர். ஒவ்வொரு முயற்சியையும் கவிதையாக்கியவர். ஒரு நாள் தீவிர தேடலின் வேகத்தில் மின்சார அடுப்புக்குள்ளே தலையை விட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர்தான் ஒரு வார்த்தை ரொம்ப அழகாக எழுதுகிறார். மரணித்தல் என்பது ஒரு கலை, மரணித்தல் என்பது ஒரு கலை, மற்ற அனைத்தையும் போலவே நான் அதை மிகச் சிறப்பாக செய்கிறேன் என்று சொன்னார். அதை அப்படியே செய்துவிட்டார். ஒரு நல்ல எழுத்துக்காக தன்னையே தியாகம் செய்பவர்கள் தான் எழுத்தாளர்கள் என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன் தன் உயிரையே அந்த பேனாவுக்குள்ளே உருக்கி உழவ விட்டிருக்கிறான் என்பதை நல்ல புத்தகத்தை நாம் வாசிக்கும் போது நம்மளால் உணர முடிகிறது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ரொம்ப எளிதா ஒரு புக்கு நம்ம நண்பர் போட்டாருன்னா அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு புக்கு இலவசமா கூட அப்படின்னு கேக்குறோம். கேக்குறோமா இல்லையா? எவ்வளவு கடினமாக உருவாக்கப்பட்ட ஒரு புத்தகத்தை நமக்கு நெருங்கிய நண்பர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அதை இலவசமா வாங்குறோமே, இது மாதிரியான அயோக்கியத்தனம் உலகத்தில் ஏதாவது இருக்கிறதா? இல்லைன்னா யார்ட்டையாவது இரவல் வாங்குவோம், திருப்பி தரவே மாட்டோம். இரவல் வாங்கிய புத்தகங்களை கொண்டே நூலகம் அமைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், திருப்பியே தரமாட்டாங்க. அது கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒரு செயல். மறைந்து போன கவிஞன் நா முத்துக்குமார் தான் ஒரு வாசகம் எழுதினான். பொண்டாட்டி தாலிய வித்து புஸ்தகம் போட்டேன், விசிட்டிங் கார்டு மாதிரி வர்றவன் போறவனுக்கெல்லாம் ஓசியில கொடுக்க வேண்டி இருக்கிறது என்று ரொம்ப சோகமாக அவன் பதிவு செய்தான். அப்படி ஒரு நிலையை நாம் ஒரு கவிஞனுக்கோ ஒரு எழுத்தாளனுக்கோ ஒருபோதும் உருவாக்கி விடக்கூடாது. முத்துலிங்கத்திட்ட அவர் நண்பர் கேட்கிறார், நீங்க நிறைய புத்தகம் எழுதுவீங்கல்ல, எனக்கு ஒண்ணு கொடுங்களேன் அப்படின்னார். அவர் சொன்னார், புத்தக கடையில கிடைக்குதே, போய் வாங்கிக்கோங்க. அன்னையில இருந்து அந்த நண்பர் இவர்கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா அவர் எதிர்பார்த்தது இலவச புத்தகத்தை. முத்துலிங்கம் எழுதுகிறார், ஒரு குயவன் பானை வனைகிறார் என்றால் அவர்கிட்ட யாராவது போய் இலவசமா பானை கொடுன்னு கேட்பீங்களா? ஒரு ஓவியர் ஓவியம் வரைகிறார் என்றால் அவர் அதை யாருக்காவது இலவசமா தருவாரா? ஆனால் ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளன் 10 வருடம் 20 வருடம் அரும்பாடுபட்டு தன்னையே தேய்த்து கொண்டு ஒரு படைப்பை வெளியிடுகிறான் என்றால் கொஞ்சம் கூட வெட்கமில்லாமல் அதை இலவசமாக எதிர்பார்ப்பது என்ன நியாயம் என்று அவர் பதிவு செய்கிறார். உண்மையா இல்லையா? இதுக்கு நீங்க கைதட்டலாம். ஏன்னா நிறைய பேர் ஓசியில புக் வாங்குற மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க.
இலவசத்தின் மேல் நமக்கு அப்படி ஒரு ஈடுபாடு உண்டு. புத்தகம் என்பது சாதாரணமான ஒரு பொருளா? எஸ் ராமகிருஷ்ணன் தான் ரொம்ப அழகா சொல்வார், உலகத்தில் எல்லா நாடுகளும் போர்க்கருவிகளுக்கு தடை விதித்ததே இல்லை. எந்த ஒரு நாடுமே போர்க்கருவிகளுக்கு தடை விதித்தது இல்லை, ஆனால் புத்தகங்களுக்குத்தான் தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். என்ன காரணம்? அணுகுண்டுகளை விட, பீரங்கிகளை விட வலிமை வாய்ந்தது புத்தகம் என்று உலக நாடுகள் உணர்ந்திருக்கிறார்கள். அதை நம்ம இலவசமா கேட்கிறோம். ஆ முத்துலிங்கம் சொல்லுகிறார், புலம் பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் ஒரு நாளும் புத்தகத்தை இலவசமாய் வாங்கவே மாட்டார்கள். ஏன் தெரியுமா? புத்தகத்தின் அருமை நம்மை விட அவர்களுக்குத்தான் அதிகமாக தெரியும். உலகத்தின் முதல் நூலகம் அலெக்சாந்திரியாவில் இருந்தது. உலகத்தின் முதல் நூலகம் அலெக்சாந்திரியாவில் இருந்தது. சீசரின் எகிப்திய படையெடுப்பிலே அந்த நூலகம் எரிந்து சாம்பலாக்கப்பட்டது. அமெரிக்காவிலே லைப்ரரி ஆஃப் காங்கிரஸ் என்று ஒரு மிகப்பெரிய நூலகம் இருந்தது. பிரிட்டிஷ் படையெடுப்பின் போது அந்நியர்களால் அந்த நூலகம் எரித்து சாம்பலாக்கப்பட்டது. உலகத்தின் மிகப்பெரிய நூலகங்கள் எல்லாம் அந்நிய நாட்டின் படையெடுப்பால் அழிந்து போனவை. ஆனால் ஒரு அரசாங்கம் தன் சொந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தை, அதிலே இருக்கக்கூடிய 97,000 நூல்களை தானே எரித்து சாம்பலாக்கிய வரலாறு இலங்கையில் மட்டும்தான் நடந்தது, வேறு எங்கேயுமே நடக்கவில்லை என்று அவர் பதிவு செய்கிறார். அதனால்தான் புலம் பெயர்ந்த இலங்கை தமிழர்கள் யாரும் இலவசமாக புத்தகத்தை வாங்குவதில்லை, காசு கொடுத்து வாங்குகிறார்கள். ஏனென்றால் புத்தகத்தின் அருமை அவர்களுக்குத்தான் தெரியும். ஒரு புத்தகத்தின் இழப்பின் வலி அவர்களால் தான் உணர முடியும். நம்மால் உணர முடியாததால் தான் என்னவோ புத்தகத்தை ரொம்ப இலவசமாகவும், புத்தகம் என்றால் ஒரு அலட்சிய மனப்பான்மையோடும் நான் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு புத்தகத்தை எழுதியவன் மாண்டு போவான், புத்தகத்தை படித்தவன் மாண்டு போவான், ஆனால் ஒரு நாளும் புத்தகம் மரித்து போனதே இல்லை நண்பர்களே. அது ஆண்டாண்டு காலம் வாழ்ந்து கொண்டே இருக்கும், அடுத்தடுத்த தலைமுறைகளை வாழ்வித்துக் கொண்டே இருக்கும். அதுதான் ஒரு புத்தகத்தின் மிகப்பெரிய சிறப்பு. புத்தகம் என்பது கடவுள் போல, அதற்கு முடிவே கிடையாது. நாம் வள்ளுவனை பார்த்ததே இல்லை, ஆனால் திருக்குறளை தினமும் படித்துக் கொண்டிருக்கிறோம். கம்பன் எப்படி இருப்பான் என்று நாம் அறிந்ததில்லை, ஆனால் ராமாயணத்தை பேசாத தமிழ் மேடைகள் இன்றைக்கும் இல்லை. கண்ணகியையும் இளங்கோவையும் நான் கண்டதே இல்லை, ஆனால் சிலம்பின் ஒலி நம் காதுகளில் இத்தனை நூற்றாண்டு கடந்தும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றால் ஒரு புத்தகம் நம்மை தாண்டியும் வாழக்கூடிய ஆயுள் நிறைந்தது. இது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசிய காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புத்தகம் என்பது அழியாத மூலிகை செடியை போன்றது.
அது மனக்காயங்களுக்கு மருந்து போடுகின்ற வல்லமை பெற்றது. கடந்த காலத்தை நிகழ்காலத்தில் காட்டக்கூடிய ஒரு அதிசய கண்ணாடி தான் புத்தகம். எப்படி வாழ்ந்தோம், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு குருவை போல வழிநடத்தி செல்லுகின்ற வல்லமை ஒவ்வொரு புத்தகத்திற்கும் உண்டு. முத்துலிங்கம் தி ஜானகிராமன் அவர்களுடைய ஒரு கதையை பற்றி சொல்லுவார். காண்டாமணின்னு அந்த கதைக்கு பேர். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. காண்டாமணி ஒரு மெஸ் நடத்துவாருங்க ஒருத்தர். மெஸ் நடத்தும் போது சாம்பார் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுல ஒரு குட்டி பாம்பு விழுந்து செத்து போயிடும். இத பாக்குறதுக்கு முன்னாடியே ஒரு வயதான கணவருக்கு பரிமாறிடுவாங்க. அவர் சாப்பிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் இந்த பாம்பை பாப்பாங்க, சாம்பாரை கீழே கொட்டிடுவாங்க. இப்ப அந்த மெஸ் ஓனருக்கு ரொம்ப பதட்டம் ஆயிரும். ஐயோ, பாம்பு விழுந்த சாம்பார் அந்த கிழவன் சாப்பிட்டு போயிட்டாரு, ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மெஸ் பேரு கெட்டு போயிருமே, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமேன்னு பயந்து போய் கடவுள்கிட்ட போய் வேண்டுவார். நம்ம எப்ப குற்றம் செஞ்சாலும் கடவுள்கிட்ட போய் வேண்டுவோம் இல்லையா? கடவுள்கிட்ட போய் வேண்டுவார். கடவுளே, இந்த தப்புல இருந்து நான் எப்படியா தப்பிச்சுட்டேன்னா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாம போயிடுச்சுன்னா உனக்கு நான் ஒரு பெரிய காண்டாமணி வாங்கி போடுறேன். காண்டாமணி தெரியும் இல்லையா? பெரிய பெல், கோயில்ல போடுற பெரிய பெல். உனக்கு காண்டாமணி வாங்கி போடுறேன்னு வேண்டிக்குவார். மறுநாள் அந்த கழவன் செத்து போயிடுவார். ஆனா இந்த சாம்பாராலதான் செத்து போனாருன்னு யாருக்கும் தெரியாது. வயதானவர் ஏதோ நோயில செத்துட்டாருன்னு நினைச்சுக்குவாங்க. இவர் தப்பிச்சிருவார். இவருக்கு ரொம்ப நிம்மதியாயிரும், அப்பா தப்பிச்சிட்டோண்டான்ட்டு. சொன்ன வாக்க காப்பாத்தணும் இல்லையா? அதனால ஒரு பெரிய காண்டாமணியை வாங்கி கோயில்ல போட்டுருவார். போட்டுட்டு வந்த உடனே இந்த குற்றத்திலிருந்து நாம் தப்பி விட்டோம்னு அவர் நினைப்பார். ஆனா மறுநாளிலிருந்து காலை பூஜையின் போதும் மதிய பூஜையின் போதும் மாலை பூஜையின் போதும் அந்த மணி அடிக்கப்படும் போதெல்லாம் அவருடைய மனசாட்சி அவரை குத்திக் கொண்டே இருக்கும். நாம் செய்கின்ற குற்றத்திலிருந்து தப்பிவிடலாம், ஆனால் குற்ற உணர்ச்சியிலிருந்து ஒருபோதும் தப்பிக்கவே முடியாது என்பதை ஒரு சிறுகதை நெற்றியில் அடித்தது போல சொல்லுவதை போல நம்ம தாத்தாவோ பாட்டியோ கூட சொல்ல முடியாது. அதுதான் நம்முடைய புத்தகத்தின் சிறப்பு. 1999 மிஸ் சென்னை அழகி போட்டி நடந்தது. அந்த அழகி போட்டி கடைசி சுற்றுல 4-5 பேர் நிக்கிறாங்க. கடைசியா அறிவு சுற்று வைப்பாங்க. அதுல ஒரு கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்லுகிறார்களோ அவங்க தான் மிஸ் சென்னை. ஒரு கேள்வி, மனிதனுக்கு ரொம்ப அவசியமான தேவையான குணம் எது? இந்த கேள்விக்கு நேர்மை என்ற பதிலை சொல்லி திரிசா என்கின்ற பெண் மிஸ் சென்னை என்கின்ற பட்டத்தை தட்டி கிரீடத்தை அடித்துக் கொண்டு போனது. அந்த பெண் தான் பின்னாளில் கிரீடம் என்கின்ற படத்திலும் நடித்தார். நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை நான் புத்தகத்தில் படித்துக் கொண்டிருக்கும் போதுதான் பீட்டாவுக்கு ஆதரவாக பேசி திரிசா வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் நம் இளைஞர்களால் கழுவி கழுவி ஊற்றப்பட்டார். நான் அப்போதுதான் யோசித்து பார்த்தேன், நேர்மை என்பது ஒரு பேச்சு போட்டியில் பேசி பரிசு வாங்குவதற்கோ மேடையிலே பேசி கைதட்டுவதற்கான விஷயமோ இல்லை. நேர்மை என்பது உயிரின் இயல்பாக இருக்க வேண்டும். அது ஒவ்வொருவருடைய ரத்தத்தில் ஊறுவதாக இருக்க வேண்டும். அது பிள்ளை பிராயத்திலிருந்து கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் நேர்மை. அதனாலதான் விறகு வெட்டியுடைய கதையையும் காக்கா நரி வடை கதையையும் சின்னஞ்சிறிய குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தருகிறோம். நேர்மையாக இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய உண்மையை அவர்களுக்குள்ளே நாம் பொதிந்து வைத்திருக்கிறோம். கருணை என்பதையும் மனசாட்சி என்பதையும் அவர்கள் இதயத்திலிருந்து சுரக்க வைக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு நம்மிடம் இருக்கிறது. அதற்கு புத்தகங்கள் தான் மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. திருக்குறிப்பு தொண்ட நாயனார் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு வேலையே என்னன்னா சிவனடியார்களுடைய ஆடையை துவைச்சி காய போட்டு அவங்களுக்கு கொடுப்பார். சிவனடியார்களுடைய ஆடையை தூய்மைப்படுத்தினால் தன்னுடைய இதுவரை செய்த வினைகள் எல்லாம் தூய்மையாகிவிடும் என்ற ஒரு எண்ணம் அவருக்கு. உடனே இறைவன் அவர்கிட்ட திருவிளையாடல் நடத்துறான். இறைவன் வந்து அவருடைய ஆடையை துவைக்க கொடுத்துட்டு போயிடுறார். இவர் துவைக்க கொண்டு போறாரு. அன்னைக்கு முழுக்க மழை புயல் வெள்ளத்தை வர வச்சிடுறார். இப்ப இந்த ஆடையை காய வைக்க முடியல. இது ஒரு பெரிய குற்றமாங்க. எங்க காயல நான் என்ன பண்ணுவேன், மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு திருப்பி கொடுக்கலாம்ல. ஆனா சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்பதற்காக அந்த சலவை கல்லிலேயே முட்டி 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 தனக்கு தண்டனை தந்து கொள்வார் அந்த திருக்குறிப்பு நாயனார். மனசாட்சி என்பது அதுதான். நாம நினைக்கிறோம் நாம் செய்கிற குற்றம் யாருக்குமே தெரியவில்லை, நாம் செய்கிற தவறு யாருக்குமே தெரியவில்லை என்று கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கிறோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு குற்றமும் இரண்டு பேருக்கு தெரியும். ஒன்று நமக்கு, இன்னொன்னு கடவுளுக்கு. கடவுளுக்கு தெரிகிறதோ இல்லையோ, குற்றம் செய்த நமக்கு தெரியும் இல்லையா? மனசாட்சி என்கின்ற ஒன்று இருக்கிறவன் எந்த ஒரு குற்றத்தையும் செய்ய மாட்டான் என்பதை இந்த புத்தகம் நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறது. முத்துலிங்கம் அவருடைய ஆப்பிரிக்காவில வேலை பார்த்துட்டு இருக்கிறார். அந்த அலுவலகத்திலே ஒரு ஆப்பிரிக்கன் கடைநிலை ஊழியன், பியூன்னு சொல்லுவோம்ல, ஒரு படிப்பறிவே இல்லாத ஒரு எடுபிடி வேலை செய்கிறவன் அங்க வேலை செய்யறான். அவனுக்கு 6 குழந்தைகள். கடைசியா பிறந்த ரெண்டுமே ரெட்ட குழந்தைங்க. அந்த நிறுவனத்துல என்ன பண்ணுவாங்க, வேலை பார்க்கிறவங்களுடைய குழந்தைகளுக்கு படிப்பணம் கொடுப்பாங்க. அவங்க பேர்லயே நம்ம பணம் வாங்கிக்கலாம். இவனுடைய கிராமம் 200 மைல் தாண்டி எங்கேயோ இருக்குது. இவன் யாரையாவது பிடிச்சி மாசம் மாசம் 6 குழந்தைகளுக்கும் இந்த செலவு அந்த செலவுன்னு எழுதி பணம் வாங்கிடுவான். திடீர்னு ஒரு நாள் ரெட்ட குழந்தைகளும் இறந்து போய் விடுகிறார்கள். ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்கிறவன், ஒரு கடைநிலை ஊழியன், 2 குழந்தைகளும் இறந்து போன உடனே அவன் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா?
ஒருத்தரை வேகமா பிடிச்சு கூப்பிட்டு, என் 2 குழந்தைகள் இறந்து போய்விட்டார்கள், அவர்களுக்கான படிப்பணத்தை நீங்கள் கட் செய்து விடுங்கள், அதை நிறுத்தி விடுங்கள் என்று அதற்கான கடிதத்தை முதலில் எழுதி வாங்கினார். அந்த பணம் கொடுப்பதால் நிறுவனம் ஒன்றும் குறைந்து போய்விடாது. இந்த பணம் கொடுக்கிற விஷயம் அந்த கிராமத்துக்கு போவது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் கூட தன் மனசாட்சிக்கு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று ஒரு சாதாரண ஊழியர் நினைக்கிறானே, மிகப்பெரிய தலைவர்கள், மிகப்பெரிய அதிகாரிகள் ஏன் அதை நினைக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் நம் முன் நிற்கின்ற மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. சாதாரண எளிய மனிதருக்கு இருக்கக்கூடிய கருணை, சாதாரண மனிதருக்கு இருக்கக்கூடிய நேர்மை ஏன் பெரியவர்களுக்கு இல்லை? தென்காசியிலே திருவள்ளுவர் மன்றம் ஒன்று இருக்கிறது. 86 வருடங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து ஆறுமுக நாவலர் 18 நாட்கள் பயணம் செய்து அந்த விழாவிலே கலந்து கொள்வார். அது பெரிய வரலாறு. நாங்க ஒரு நாள் தென்காசி திருவள்ளுவர் மன்றத்துல பேசிட்டு இரவு ஒரு 10 மணிக்கு வெளியில வர்றோம். அங்க ஒரு சின்ன தட்டு கடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கணவனும் மனைவியும் மட்டுமே நடத்துகிற ஒரு சாதாரண கூரை கடை. அங்க சாப்பிட உட்கார்ந்தோம். எங்க பக்கத்துல டேபிள்ல ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குட்டி பாப்பா, அவங்க சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே பில்லு நம்ம தான் சொல்லணும், ஏன்னா கணவனும் மனைவியும் தான் நடத்துறாங்க. இந்த கணவன் சொல்றாரு, நான் 4 இட்லி, என் மனைவி 2 தோசை, பாப்பா 2 இட்லி அப்படின்னார். உடனே இவர் பில் எழுதி கையில கொடுத்தார். இவர் அந்த பில்லை செக் பண்ணாரு. இந்த கணவனும் மனைவியும் சாப்பிட்டதுக்கு மட்டும்தான் பில்லு போட்டிருந்தார், குழந்தை சாப்பிட்டதுக்கு போடல. என்னங்க குழந்தை சாப்பிட்டதுக்கு போடல? அவர் சொன்னாரு, பச்சை மண்ணு, குட்டி பொண்ணு, இந்த புள்ள என்னங்க சாப்பிடுற போது, இந்த பச்சை புள்ள சாப்பிட்ட 2 இட்லிக்கு பில்லு எழுதித்தானா நான் மாடி வீடு கட்ட போறேன், அது சாப்பிட்டு போகட்டுங்க அப்படின்னு. ரொம்ப சாதாரண மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பும் கருணையும் ஏன் மிகப்பெரிய மனிதர்களிடத்தில் இல்லை என்கின்ற கேள்வியை ஒவ்வொரு விஷயமும் வைத்துக் கொண்டே போகிறது. எங்க ஊரு குற்றாலம் போற வழியில இருக்கு, தென்காசி குற்றாலம் போற வழியில ரோட்டோரத்துல எங்க தெருவுல ஒரு இஸ்லாமிய குடும்பம் வசித்து வருகிறது. ஒரு போன வாரத்துல ஒரு நாள் நைட்டு ஒரு 9, 9:30 இருக்கும். ஒரு டானிக் பாட்டில கொண்டு போகும்போது வாசல் கிட்ட அந்த தெருவுல கீழே போட்டு உடைச்சிட்டாங்க. உடனே அந்த இஸ்லாமியருடைய மனைவி என்ன பண்ணாங்க, அந்த பெரிய துண்டங்களை எல்லாம் எடுத்து குப்பையில போட்டுட்டு மீதியை காலையில பெருக்கிக்கலாம்னு போய் எல்லாம் படுத்துட்டாங்க. ஆனா அந்த பெரியவர் எந்திரிச்சு ஒரு சின்ன பெருக்குமாறு வச்சு ரொம்ப ரொம்ப நுண்ணிப்பா கவனித்து அந்த சில்லுகளை எல்லாம் சேகரித்து சேகரித்து சாக்கடையில தள்ளிட்டு இருந்தார். நான் கேட்டேன், காலையில தான் மாமி பெருக்க போறாங்க, நீங்க ஏன் இவ்வளவு வேகமா வேலை பாக்குறீங்கன்னு. உடனே அவர் சொன்னாரு, ஐயப்ப சீசன், ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் இந்த வழியில இரவு நேரத்துலதான் நடந்து போவாங்க, கால்ல செருப்பு கூட போட்டிருக்க மாட்டாங்க. இந்த சின்ன கண்ணாடி சில்லு குத்தி அவர்கள் கால் கிழிந்து போனால் அவர்களுடைய நேர்த்தி கடனை எப்படி அவர்கள் முடிப்பார்கள், அவர்கள் மனசுல எவ்வளவு பக்தியோடு வந்து கொண்டிருப்பார்கள் என்று ஒரு சாதாரண மனிதர் சக மனிதனை பற்றி யோசிக்கிறார்.
எத்தனை பேர் இப்படி வாழ்க்கையிலே நாம் யோசித்து இருக்கிறோம்? இந்த உலகத்திலே மழை என்று ஒன்று பெய்கிறதே, எதற்காக? உங்களுக்கும் எனக்குமா? இல்லை. நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் கருணையோடும் அன்போடும் சக மனிதன் மீதான அக்கறையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த ஒருவருக்காக எல்லோருக்கும் மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா 100 கௌரவர்களை சமன் செய்ய 5 பாண்டவர்கள் போதும். ஒரு மிகப்பெரிய கோலியாத்தை சமன் செய்ய ஒரு சின்ன சிறுவன் டேவிட் போதும். மிகப்பெரிய அயோக்கிய கூட்டத்திற்கு எதிராக புரட்சி செய்ய ஒரு ஒற்றை புத்தகம் போதும் என்பதை உலக வரலாறு சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறது. பவா செல்லத்துரை மிகச்சிறந்த எழுத்தாளர், நல்ல கதை சொல்லுபவர். அவர் ஒரு நாள் ஆனந்த விகடனுடைய இன்று ஒன்று நன்றுன்னு ஒரு ப்ரோக்ராம் வரும், அதுல பேசினார். அவர் வைக்கம் பஷீர் அவர்களுடைய கதையை ரொம்ப சுருக்கமா சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன கதை அப்படின்னா, ஒரு வயசான பெரியவர் ஜிப்பாலாம் போட்டிருக்கிறார். ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றார். வந்து சாப்பிடுறார். சாப்பிட்டுட்டு கல்லால போய் பில்லு கொடுக்க போறார். எவ்வளவு அப்படிங்கிறார். அவங்க ஒரு 20 ரூபாய் அப்படிங்கிறாங்க. சரின்னு ஜிப்பாவுக்குள்ள கையை விட்டு பார்த்தா பர்ஸ காணும். யாரோ பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. அவருக்கு உடனே வேர்த்துருது. சார் நான் வச்சிருந்தேன், ஆனா யாரோ, யோ எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க, இப்படி 20 ரூபாய் வச்சுட்டு இடத்த காலி பண்ணு. இல்லைங்க பர்ஸ காணும், ஒரு 2 தெரு தள்ளி தான் வீடு, நான் இந்த பேச்செல்லாம் கிடையாது, மரியாதையா பணத்தை கொடுத்துட்டு வெளியில போ அப்படிங்கிறார் ஓனர். இந்த மனிதருக்கு என்ன செய்யனே தெரியல. வயசானவர் அப்படியே கண் கலங்கி போய் கையெல்லாம் நடுங்கி போய் நிற்கிறார். இந்த முதலாளி வேலை பார்க்கிறவனை கூப்பிடுறாங்க, வாடா இந்த ஆள் ஜிப்பாவை கழட்டி வை, ஜிப்பாவை கழட்டி வை, போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு ஜிப்பாவை வாங்கிட்டு போனார். வேலைக்காரன் ஒரு பக்கத்துல வந்துட்டா இவர் அப்படியே அப்படியே குற்ற உணர்ச்சியிலே அவமானத்துல அப்படியே வெம்பி போய் நிற்கிறார். ஓ நிறுத்தியா அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. எல்லாரும் வாசலை பார்த்தார்கள். ஒரு இளைஞன் விறுவிறுன்னு வந்தான். எவ்வளவு பணம் தரணும்? அந்த பெரியவர் 20 ரூபா கொடுக்கணும். இவன் டக்குன்னு 20 ரூபா கொடுத்தான். இந்தாயா, வயசான ஒரு பெரிய மனுஷன் எப்படி அவமானப்படுத்துவீங்க, நீங்களாம் என்னையா கடன் நடத்துறீங்கன்ட்டு வாங்க பெரியவரேன்னு தோல்ல கையை போட்டு கூட்டு வர்றான். அந்த பெரியவர் அவன் கையை பிடிச்சுக்கிட்டு, ரொம்ப நன்றி தம்பி, நீ மட்டும் இல்லைன்னா நான் ரொம்ப அவமானப்பட்டிருப்பேன், அதெல்லாம் இருக்கட்டும் பர்சு அப்படின்னு அவன் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு 4 பர்ஸ் எடுக்கிறான். இதுல ஓன் பர்ஸ் எது பெருசு அப்படின்னு கேட்கறான். அவர் அப்படியே மிரண்டு போயிடுறாரு. இதுதான் என் பர்ஸ் அப்படின்னு எடுக்கிறார். நான் அவன் சொல்றான், திருடுறதுதான் என் தொழில், திருடிட்டேன், ஆனா நீ அவமானப்பட்டு நிக்கிறத என்னால தாங்க முடியல, அதான் திருப்பி கொடுத்துட்டேன், இனிமே இந்த தொழிலை சத்தியமா செய்ய மாட்டேன்ட்டு போயிட்டான். அப்ப அந்த பெரியவர் நினைக்கிறார், ஐயோ அவன் பெயரை கேட்காம போயிட்டோமே, அதனால என்ன, அவனுடைய பெயர் கருணையாக கூட இருக்கலாம் என்று அந்த கதையை வைக்கம் பஷீர் முடிக்கிறார். இப்ப வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற எளிய மனிதர்கள், சாதாரண மனிதர்களுக்குள்ளே பொங்கி வருகின்ற மனித நேயம் இந்த உலகத்தின் எல்லா இடங்களிலும் பரவலாக்கு பட்டுவிட்டால் போரோ எந்த ஒரு பிரச்சனையோ இந்த நாட்டிலே இல்லாமல் போகும் இல்லையா? அசோகமித்திரன் ஒரு கதை எழுதியிருக்கிறார், விடிவதற்குள் அப்படின்னு ஒரு கதை. அந்த கதை நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. நம்ம ஊர்ல தண்ணி கஷ்டத்துல என்ன பாடுபடுறோம். ஒரு அம்மா பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனை நடு ராத்திரி 12, 12:30க்கு எழுப்பி, அந்த நேரம் தான் தண்ணி வருது. குழந்தை தொட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்கு, சின்ன குழந்தை. கதவை சாத்திட்டு அம்மாவும் மகனும் ஆளுக்கு 4 வாளியை தூக்கிட்டு தெரு தெருவா தண்ணிக்கு அலையிறாங்க. ஒரு இடத்துல கூட்டத்துல வரிசையில நின்னு, மகன் ஒரு இடத்துல வரிசையில நின்னு கை வலிக்கு அந்த புஜமெல்லாம் வீங்கி போகிற அளவுக்கு தண்ணியை அடித்து ரோட்டோரத்துல கொண்டு வந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. ரோட்டை கடந்து வீட்டுக்கு போகணும். இந்த முத வாளியை வச்சுட்டு அவ போகும்போது ஒரு கண்ணு குட்டி சுத்தி சுத்தி வருது. இவ போயிட்டா அது வாயை வச்சிரும், கண்டிப்பா எல்லா தண்ணியும் குடிச்சிரும். 2-3 தடவை சூசூன்னு விரட்டுறா. ஆனா அது தாகம் நிறைந்த கண்களோட பக்கத்துல வருது. ஒரு நிமிஷம் மன உளைச்சலையும் ஒதுக்கி வைத்து விட்டு அந்த பெண் சொல்லுகிறாள், குடிக்கிறதனா குடிச்சிட்டு போ, என் பிரச்சனை என்னைக்கு இருக்கிறது தானே, நீ குடிச்சிட்டு போ என்று ஒரு சாதாரண பெண்மணி மறுநாள் தன் வாழ்க்கைக்காக வைத்திருந்த ஒரு பொருளை கூட ஒரு சின்ன ஜீவனுக்காக விட்டு கொடுக்கிறாள் என்றால் இந்த உயிர் நேயம் இன்றைக்கு எங்கே போனது? ஒரு காலத்துல நம்முடைய தமிழர்கள் பெரிய வீடு கட்டுவாங்க. மாடியில நீங்க பாத்தீங்கன்னா கல்லுலே கிண்ணம் செய்திருப்பார்கள், பாத்திருக்கீங்களா? மொட்டை மாடியில கல்லுலேயே கிண்ணம் மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுருப்பாங்க. அதுல தண்ணி ஊத்தி வைப்பாங்க. வெயில் நேரங்களில் சின்ன சின்ன சிட்டுக்குருவிகளும் பறவைகளும் தாகத்தால் தவித்து விடக்கூடாது, அது மொட்டை மாடியில வந்து உட்காரும் போது தண்ணீர் குடிக்கட்டும் என்பதற்காக அந்த காம்பவுண்ட் சுவர்ல கல்லிலேயே கிண்ணம் வடிவமைத்திருப்பார்கள். ஆனா இன்றைக்கு நான் பார்க்கிறேன், எல்லா பெரிய வீடுகளிலும் காம்பவுண்ட் சுவர்களில் கண்ணாடி சில்லுகளை பதித்து வைத்திருக்கிறோம். சிட்டுக்குருவியோ மைனாவோ புறாவோ வந்து உட்கார்ந்தால் அது தன் கால்களை சிதைக்காமல் வெளியே போக முடியாது என்கின்ற ஒரு மோசமான ஒரு துர் சம்பவத்திற்கு தமிழன் எப்படி அடிமையாகி போனான் என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் மனித நேயத்தை, உயிர் நேயத்தை, உலக நேயத்தை உலகுக்கே பறையறிவித்த இந்த தேசம் ஏன் இப்படி மாறி போய் கொண்டிருக்கிறது? புதுமை பித்தன் வேதனையாக சொல்லுவார், கருணை என்பது வெறும் கிழங்கின் பெயராக மட்டுமே மாறி போய்விட்டது என்று சொல்வார். உண்மைதானே? கருணை என்பது வெறும் கிழங்கின் பெயராக போய்விட்டது, மனிதருக்குள்ளே அதை ஊற்றெடுக்கவே இல்லாமல் போய்விட்டது. சமீபத்திலே சாகித்ய அகாடமி விருது வாங்கிய வண்ணதாசன் ஒரு நாள் ரோட்ல போய்கிட்டு இருக்கிறாரு. ஒரு தக்காளி கூடைய சைக்கிள்ல வச்சுட்டு ஒரு சாதாரண ஒரு மனிதர் சைக்கிள் ஓட்டிட்டு போறார். ஒரு சின்ன கல்லுல சைக்கிள் தட்டி கீழே விழுந்துடுறாரு. இந்த கூடையில இருக்கிற தக்காளி பழங்கள் எல்லாம் ரோட்ல அப்படியே சிதறி போய் கிடக்குது. யார் ஒருத்தரும் ஓடி வந்து எடுத்து கொடுக்கவே இல்லை. மாறாக அந்த தக்காளி பழத்து மேலேயே ஏத்திட்டு பைக்கு, காரு, பஸ் எல்லாம் போகுது. இதை பார்த்து விட்டு வண்ணதாசன் சொன்னார், அங்கே நசுங்கி கொண்டிருப்பது தக்காளி பழங்கள் இல்லை, அங்கே நசுங்கி கொண்டிருப்பது தக்காளி பழங்கள் இல்லை, சக மனிதன் மீதான அக்கறை நசுங்கி கொண்டிருக்கிறது என்று எழுதினார்.
இன்னைக்கு அவங்கவுங்க வேலைதான் முக்கியமா போச்சு. மற்றவர்கள் மேலான ஒரு மதிப்பு, மற்றவர்கள் மீதான ஒரு கருணை இன்றைக்கு ரொம்ப குறைந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற புத்தகம் என்ன சொல்லித் தருகிறது தெரியுமா? நமக்கு சக மனிதன் மீதான அக்கறையை கொஞ்சம் நீட்டிக்க சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு சம்பவத்தின் கால இடைவெளி மனிதனுக்குள் எப்படி ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை ரொம்ப அழகாக அவர் பதிவு செய்திருக்கிறார்.